வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா செயல்வீரர்கள் கூட்டம் வந்து நடந்திருக்கு சென்னையில் மாமல்லபுரத்தில். ஸோ அமோகமாக நடந்திருக்கு, வேறு லெவலில் நடந்திருக்கு. தளபதியோட மாஸ் என்ட்ரி இருந்துச்சு. வழக்கம் போல் எல்லாருமே விசில் அடித்து என்ட்ரியை வந்து வரவேற்றாங்க. அதுதான் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கே. அந்த வரவேற்பை பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு, வேறு லெவலாக இருந்துச்சு. தளபதியோட புன்முறுவல் வேறு இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அந்த விசில் சத்தம் கேட்கும் போது தளபதி அவர்கள் காதை பொத்திக்கிட்டு பயங்கரமாக இருக்குது அப்படிங்கிற ஒரு ரியாக்ஷன் கொடுத்தாரு. அது பார்க்கறதுக்குமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா செங்கோட்டையன் அவர்கள் பேசினாங்க. குறிப்பாக செங்கோட்டையன் அவர்கள் பேசும்போது அவர் வந்து ஆளுங்கட்சி எதுக்குன்னா தளபதி விஜயால் மட்டும்தான் முடியும் அப்படிங்கிறத ஆணித்தனமாக சொன்னார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களும் சொல்லும்போது கூட்டணி வந்து மக்கள் கூட தான் இருக்கும், அந்த மக்களுடன் கூட்டணி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மற்ற கட்சிகள்லாம் கட்சிகள் இருக்குது, ஆனால் தொண்டர்கள் எல்லாமே தவெக நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஸோ இவங்க ரெண்டு பேர் பேசினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பொதுச் செயலாளர் பேசினாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்களோட மாஸ் ஸ்பீச் இருந்துச்சு. வேறு லெவலில் பேசினாருங்க, சூப்பராகவே பேசினார், தரமாக பேசினார். அவர் பேசினது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தீய சக்தி ஊழல் சக்தி அப்படிங்கிற ரெண்டு பேரையுமே வந்து இந்த இடம் தாக்கி தான் பேசியிருக்காரு. திமுகவையும் அதிமுகவையும் தாக்கி தான் பேசியிருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே எவ்வளோ பேர் கூட கூட்டணி வச்சாலும் கவலை இல்லை, நம்ம வந்து மக்கள் கூட கூட்டணி வைக்கிறோம், மக்கள் சக்தியோடு இருக்கோம், கண்டிப்பாக வந்து ஜெயிப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அழுத்தமாக இந்த மூஞ்சி பார்த்து அழுத்தத்துக்கெலாம் பயப்படுற மாதிரி தான் தெரியுது, அழுத்தம் என் மேலே இருக்க தான் செய்யுது, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் வந்து அது பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் மேலே தான் இருக்குது. இந்த இடம் வந்து யாரை செலக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மக்கள் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக வந்து இந்த மக்கள் கூட்டணி வெல்லும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஸோ ஒவ்வொரு நெகட்டிவ் கிரிட்டிக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் வந்து பாசிட்டிவாக செம்மையான ஒரு ரிப்ளை கொடுத்துருந்தாரு. யாருக்கும் பயப்பட போகிறதில்ல, யாரும் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை அப்படிங்கிறதையும் கிளியராக சொல்லியிருந்தார். எந்த ஊழலும் செய்யாமல் மக்களோட பயணிக்க போகிறேன், மக்களுக்காக தான் பண்ண போகிறேன், எந்த ஊழலும் செய்ய மாட்டேன் ஆட்சிக்கு வந்தாலுமே அப்படிங்கிறதையும் வாக்கு வந்து வாக்குறுதி வந்து கொடுத்தாரு. ஸோ அதுவுமே வந்து பார்க்கறதுக்கு வேறு லெவல் இருந்துச்சு. ஸோ மாதம் வேறு லெவலில் தெரிக்க விட்டார் இந்த தடவை ஸ்பீச் வந்து. ஸோ பக்காவாக வந்து வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது தவெக. ஸோ மக்கள் சந்திப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி அவர்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது சூப்பரான ரீச், வேறு லெவல் ரீச் இருக்கும், அதில் எந்த வித சந்தேகமுமே கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கடைசியாக பார்த்தீங்கன்னா நமது சின்னம் விசில், வெற்றி சின்னம் விசில் அப்படிங்கிறத தெளிவாக உறுதிப்படுத்தினார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேடையில் வந்து எல்லாரோடும் சேர்ந்து தன்னோட சின்ன சின்னமான விசில் சின்னத்தை வந்து எல்லாரும் முன்னாடி ரிவீல் பண்ணார். அது பார்க்கறதுக்கே சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தார். ஸோ வெற்றி நிச்சயம், கான்ஃபிடண்டாக இருப்போம், நல்லதே நடக்கும்.